இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கவ் பாடசாலைக்கு வெடிகுண்டு மிரட்டல், மாணவர்கள் கைது. போலி போலீஸ் அதிகாரி பன்னிரண்டாயிரம் பிராங்குகளை இழந்த முதியவர். யுக்ரைனியர்களுக்கான அகதி அந்தஸ்தை சுவிட்சர்லாந்து நீடித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் வேலையின்மை விகிதங்கள் அதிகரித்துள்ளதாக தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. எம் சி எஸ் கார்கோ சர்வீஸ், முப்பத்தைந்து ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தில் கொலை குற்றச்சாட்டில் எண்பத்தேழு வயதான முதியவர் ஒருவர் கைதானார். இன்று காலை குறித்த நபர் கைதானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தனது வாழ்க்கை துணையான எண்பத்தி இரண்டு வயது பெண்ணை இவர் படுகொலை செய்தார் என்ற குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் தனது வாழ்க்கை துணை மூச்செடுக்கவில்லை என சூரிச் உயிர்காப்பு நிலையத்திற்கு அறிவித்துள்ளார். சம்பவ இடத்துக்கு விரைந்த உயிர்காப்பு பணியாளர்கள் குறித்த பெண் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். ஆரம்பகட்ட விசாரணைகளில் இப்போது குறித்த பெண் கொல்லப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் குறித்த வயோதிப பெண்ணின் கணவர் கைதானார். குறித்த சம்பவமானது சூரிச் கண்டோன் எஃப்ரெட்டிகானில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யுக்ரைனில் இடம்பெற்று வரும் போர் காரணமாக யுக்ரைனியர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அகதி அந்தஸ்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் நான்கு வரை நீட்டிக்க சுவிட்சர்லாந்து முடிவு செய்துள்ளது. முதலில் இந்த நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முடிவடையும் என்று கருதப்பட்டது. ஆனால் யுக்ரைனின் நிலைமை எந்த நேரத்திலும் மேம்பட வாய்ப்பில்லை என்பதை சுவிஸ் அரசாங்கம் அங்கீகரித்துள்ளது. பாதுகாப்பு நிலை எஸ் எனப்படும் இந்த சிறப்பு அகதி அந்தஸ்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா படையெடுத்த பின்னர் தங்கள் நாட்டை விட்டு வெளியேறிய யுக்ரைனியர்களுக்காக உருவாக்கப்பட்டது. எஸ் அந்தஸ்து இந்த அகதிகள் சுவிட்சர்லாந்தில் வாழவும் வேலை செய்யவும் அனுமதிக்கிறது. இது மாத்திரமன்றி யுக்ரைனியர்கள் சுவிஸ் அரசாங்கத்திடமிருந்து பல முக்கியமான நன்மைகளை பெறுகிறார்கள். இலவச சுகாதாரம், உள்ளூர் மொழிகளை கற்க உதவும் மொழி படிப்புகளுக்கான அணுகல் மற்றும் அவர்களின் வாழ்க்கை செலவுகளுக்கு உதவுவதற்கான வீட்டு கொடுப்பனவுகள் ஆகியவை இதில் அடங்குகின்றன. தற்போது சுவிட்சர்லாந்தில் உள்ள சுமார் அறுபத்தாறாயிரம் யுக்ரைனிய அகதிகள் பாதுகாப்பு நிலை எஸ் மூலம் பயனடைகின்றனர். இந்த நிலை நீடிப்பு அவர்களின் சொந்த நாட்டில் மோதல்கள் நீடிப்பதால் அவர்களுக்கு தொடர்ச்சியான பாதுகாப்பையும் ஆதரவையும் வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவின் ஜனாதிபதி புட்டினின் ஒரு மகன் சுவிட்சர்லாந்தில் பிறந்தவர் என தெரிய வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு புட்டினின் மகன் சுவிட்சர்லாந்தில் பிறந்தார் என கூறப்படுகிறது. புட்டினின் வாழ்க்கை துணையான அலீனா கபகேவாவின் மூத்த மகன் சுவிட்சர்லாந்தில் அமைந்துள்ள நுகானு மருத்துவமனையில் பிறந்தார் என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு புட்டின் லியூட்மிலா என்ற தனது மனைவியை விவாகரத்து செய்திருந்தார். அதன் பின்னர் முன்னாள் ஜிம்னாஸ்டிக் வீராங்கனையான கபகேவாவுடன் தொடர்பு பேணுவதாக அறிவித்திருந்தார். இந்த இருவருக்கும் இரண்டு ஆண் குழந்தைகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த ஆண் குழந்தைகளில் முதல் குழந்தை சுவிட்சர்லாந்தில் பிறந்தார் என கூறப்படுகிறது. ரஷ்யாவின் செல்வந்தர்கள் மகப்பேற்றிற்கென சுவிட்சர்லாந்தை தேர்வு செய்வது வழமையானது எனவும் கருதப்படுகிறது. அந்த வகையில் தனது முதல் குழந்தையை சுவிட்சர்லாந்தில் பிரசவித்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள லவுசானில் விபச்சார விடுதிகள் எங்கு அமையலாம் என்பதை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் ஒரு உள்ளூர் சட்டத்தை நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஒரு சொத்து நிறுவனம் ஒரு பழைய முதியோர் இல்லத்தை விபச்சார விடுதியாக மாற்ற முயற்சித்ததை அடுத்து இந்த சட்டம் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது. பள்ளிகள், தேவாலயங்கள் மற்றும் கடைகள் போன்ற இடங்களுக்கு நூறு மீட்டருக்குள் இதுபோன்ற நிறுவனங்களை தடை செய்ய தீர்மானம் எடுக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் விபச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு முதல் சட்டபூர்வமாக உள்ளது. அத்துடன் சுதந்திரமான பொருளாதார நடவடிக்கையின் சட்டபூர்வமான வடிவமாக அது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் விபச்சாரத்தில் ஈடுபடுபவர்கள் அதற்கு முறையான அனுமதிகள் மற்றும் ஆவணங்கள் வைத்திருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜுக் கண்டோனில் ஹுனன்பர்க் என்ற இடத்தில் எண்பத்தி நான்கு வயது முதியவர் ஒருவர் போலீஸ் போல் நடித்து மோசடி செய்பவர்களினால் ஏமாற்றப்பட்டுள்ளதாக ஜுக் கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அந்த நபருக்கு போலீஸ் அதிகாரி என்று கூறிக்கொள்ளும் ஒருவரிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. தனது மகள் ஒருவரின் மரணத்திற்கு காரணமான ஒரு கார் விபத்தை ஏற்படுத்தியதாக அழைப்பாளர் அவரிடம் கூறினார். அவர் சிறைக்கு செல்வதை தடுக்க உடனடியாக ஒரு பெரிய தொகையை செலுத்த வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். அச்சமும் குழப்பமும் அடைந்த முதியவர் கதையை நம்பி பன்னிரண்டாயிரம் பிராங்குகளை தனது வீட்டுக்கு வந்த அந்நியரிடம் கொடுத்துள்ளார். ஆனால் மோசடி செய்பவர்கள் அவரை மீண்டும் அழைத்தனர். பணம் போதுமானதாக இல்லை என்றும் அவர் மேலும் நாற்பதாயிரம் பிராங்குகள் செலுத்தாவிட்டால் அவரது மகள் சிறைக்கு செல்வார் என்றும் கூறினார். அதற்கு அந்த நபர் சம்மதித்து மேலும் பணத்தை கொடுக்க தயாராகிவிட்டார். இதற்கிடையில் முதியவர் சந்தேகம் ஏற்பட்டு போலீசாருக்கு தகவல் அளித்தார். மோசடியில் ஈடுபடுபவரை சிக்க வைக்க தொலைபேசியில் உரையாடியவர்களை பணம் பெற்றுக்கொள்ள வரும்படியும் முதியவர் கேட்டுள்ளார். பின்னர் முன்னர் பணம் வாங்கி சென்ற நபரை மீண்டும் முதியவரின் வீட்டுக்கு வந்துள்ளார். இந்நிலையில் தயார் நிலையில் இருந்த போலீசார் அவரை கைது செய்தனர். சந்தேக நபர் இருபத்தி இரண்டு வயதான சுவிட்சர்லாந்தை சேர்ந்தவர் ஆவார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சுக் கண்டோனல் போலீசார் மேற்கொள்கின்றனர். இவ்வாறான போலியான பணம் பறிக்கும் செயற்பாடுகள் சுவிட்சர்லாந்தில் பரவலாக இடம்பெற்று வருவதாகவும் மக்களை மிகவும் கவனமாக இருக்குமாறும் போலீசார் எச்சரித்துள்ளனர். உண்மையான போலீஸ் அதிகாரிகள் தொலைபேசியில் பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை ஒருபோதும் கேட்க மாட்டார்கள். உங்களுக்கு இதுபோன்ற அழைப்பு வந்தால் பீதி அடைய வேண்டாம். சிக்கலில் இருப்பதாக கூறப்படும் நபரை தொடர்பு கொள்ளவும் அல்லது கதையை உண்மையா என சரிபார்க்க மற்றொரு குடும்ப உறுப்பினரிடம் உதவி கேட்கவும் எனவும் போலீசார் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர்.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். ஆகஸ்ட் மாத இறுதியில் சுவிட்சர்லாந்தில் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு பேர் வேலையில்லாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளார்கள் என்று பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் தெரிவித்துள்ளது. இது ஜூலை மாதத்துடன் ஒப்பிடுகையில் மூவாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு அதிகமாகும். பருவகால காரணிகளுக்கு ஏற்ப வேலையில்லாதவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்றாக உயர்ந்து வேலையின்மை விகிதத்தை இரண்டு தசம் ஐந்து வீதமாக நிலையாக வைத்திருக்கிறது. பருவகால ஏற்ற இறக்கங்கள் வேலையின்மை விகிதங்களை பாதிக்கின்றன. குறிப்பிட்ட சில தொழில்கள் ஆண்டின் குறிப்பிட்ட காலங்களில் குறைவான வேலைகளை அனுபவிக்கின்றன. அதாவது குளிர்காலத்தில் கட்டுமானம் மற்றும் சீசன் இல்லாத காலத்தில் சுற்றுலா போன்றவை குறைவான வேலை வாய்ப்புகளையே வழங்குகின்றன. ஆகஸ்டில் ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஆறு வேலை தேடுபவர்கள் இருந்ததாகவும் இது முந்தைய மாதத்தை விட ஆயிரத்து தொன்னூற்றி ஏழு அதிகரித்துள்ளது எனவும் பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் அறிவித்துள்ளது. ஆர்கவ் பாக்ஸில் உள்ள ரிசேஹர் தொடக்கப்பள்ளியில் வியாழனன்று இரவு ஒரு குழப்பமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஜிம் சுவரில் காழ்ப்புணர்ச்சி வாசகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதில் ஆபாசமான வரைபடங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை தாக்குதல் நடத்தப்படும் என்ற அச்சுறுத்தும் செய்தி ஆகியவை இருந்தன. பள்ளி விரைவாக பெற்றோருக்கு தகவல் அளித்தது. விடயம் தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படுவதாகவும் கண்டோனல் போலீசார் ஈடுபட்டுள்ளார்கள் என்று உறுதியளித்தனர். இதற்கு காரணமானவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் பதினொன்று முதல் பதிமூன்று வயதுடைய நான்கு இளைஞர்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். விசாரணை நடந்து கொண்டிருக்கும் வேளையில் இது ஒரு குறும்புத்தனம், தீவிர அச்சுறுத்தல் அல்ல என்று போலீசார் நம்புகின்றனர். அவர்களிடம் விசாரணை நடந்து கொண்டிருப்பதாகவும் அவர்கள் மீதான நடவடிக்கை குறித்து இன்னமும் தீர்மானிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இன்று வெள்ளிக்கிழமை இந்த சம்பவம் தொடர்பாக மாணவர்களுக்கு உளவியல் வகுப்புகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கண்டோன் ஒப்வால்டன் சர்னன் ஏரியில் படகு விபத்துக்குள்ளானதில் காணாமல் போன எழுபத்து ஐந்து வயது முதியவர் பல நாட்கள் தேடுதலுக்கு பின்னர் சடலமாக மீட்கப்பட்டார். ஒப்வால்டன் கண்டோனல் போலீசார் இன்று வெள்ளிக்கிழமை வெளியிட்ட தகவலின்படி குறித்த நபர் கடந்த இரண்டாம் தேதி முதல் காணாமல் போயிருந்ததாகவும் தெரிவித்தனர். அந்த நபர் திங்களன்று படகில் சென்றபோது படகு கவிழ்ந்து விபத்தில் சிக்கியது. பின்னர் அவர் நீந்துவதை பலர் பார்த்ததாகவும் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் தேடப்பட்டு வந்த நபரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தேடுதலில் லுசர்ன் காவல்துறை, பேர்ன் மற்றும் சூரிச்சிலிருந்து மோப்ப நாய்கள் மற்றும் சர்னன் தீயணைப்பு துறையை சேர்ந்த டைவர்ஸ் ஈடுபடுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் ஏர்லைன்ஸ் இந்த குளிர்காலத்தில் ஜெனீவாவிலிருந்து புதிய விமான சேவைகளை விரிவுபடுத்துவதாக அறிவித்துள்ளது. அக்டோபர் பிற்பகுதியில் தொடங்கி அவர்கள் பெர்லினுக்கு தினசரி நேரடி விமானத்தை வழங்குவார்கள். இது ஹம்பர்கிற்கு தற்போதுள்ள நான்கு வாராந்திர விமானங்களை சேர்த்து வடக்கு ஜெர்மனியில் அவர்களின் சேவையை அதிகரிக்கிறது. குளிர்கால விளையாட்டு ரசிகர்களை பூர்த்தி செய்வதற்காக கோப்பன்ஹேகன், ஸ்டாக்ஹோம், கோதன்பர்க் மற்றும் ஒஸ்லோ உள்ளிட்ட பல ஸ்காண்டினேவிய நகரங்களுக்கு சுவிஸ் விமானங்களை அதிகரித்து வருகிறது. கூடுதலாக ஏதேன்ஸ், மராகேஷ், வலென்சியா மற்றும் மலாக்கா ஆகிய இடங்களுக்கு புதிய இணைப்புகளுடன் தெற்கு ஐரோப்பாவில் உள்ள இடங்களுக்கு அதிக விமானங்கள் இருக்கும் எனவும் கூறுகிறது. புதிய குளிர்கால அட்டவணையானது அக்டோபர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இயங்கும். மேலும் ஜெனீவாவிலிருந்து இருபத்தொரு குறுகிய தூர இடங்களையும் நியூயார்க்கிற்கு நீண்ட தூர விமானங்களையும் உள்ளடக்கியது. இந்த புதிய விமான சேவைகள் யாவும் செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முன்பதிவு செய்ய முடியும் எனவும் அறிவிக்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.